அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் bhudhan மற்றும் சூரியன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் Bhudhan aditya yogam என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. கன்னி மாதத்தில் பிறக்கக்கூடிய இந்த சூரியன் மற்றும் bhudhan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சிம்ம ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் மற்றும் bhudhan கன்னி ராசியில் ஆட்சி மற்றும் உச்ச நிலையை பெறக்கூடிய இந்த கிரகங்கள், இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாவே தைரியசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் தானே உருவாக்குனதுங்க, யாருடைய தெய்வமே இல்லை. இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் தைரியமாக மற்றவங்ககிட்ட பெருமையை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது உருவாகிறது இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு. எல்லா திறமையும் இருக்குங்க. நிர்வாக திறமை இருக்கும், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையுடைய வார்த்தைகள் மற்றவங்களோட வாழ்க்கையவே மாற்றிருங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய தெய்வம் எப்பவுமே எதிர்பார்க்காத ஒரு நபர்கள், ஆண்களாக இருக்கட்டுங்க பெண்களாக இருக்கட்டும், கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே தான் என்ன நினைக்கிறோமோ அதை தான் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். எல்லா தைரியமும் இருக்குங்க, எல்லா தன்னம்பிக்கையும் இருக்குது, துணிச்சல் எல்லாமே இருக்குங்கன்னா வாழ்க்கையில் நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு எதிராகவே நடந்துட்டுருக்குங்க. நான் ஒன்று நினச்சி பண்ணுறேங்க, ஆனால் இன்றைக்கி எல்லாமே வேறு விதமாக நடந்துட்டுருக்கு. எந்த விஷயமும் நான் நினச்சபடி நடக்கவே இல்லை. மற்றவங்களுக்காக ஓடி ஓடி போய் உதவி செஞ்சேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், தான் பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், தான் கட்டின கணவராக இருக்கட்டும், தான் கட்டிய மனைவியாக இருக்கட்டுங்க, யாருமே எந்த ஒரு சூழ்நிலையும் தனக்கு ஒரு எள்ளளவும் உதவி செய்யறதுக்கான சூழல் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்தது கிடையாது. ஏன்னா நான் இருந்த இடமும் சரி, நான் வளர்ந்த இடமும் சரி, நான் வாழக்கூடிய இடத்துலையும் சரி, எல்லாமே என்னுடைய சுய முயற்சியாலும் சொந்த முயற்சியாலும் மட்டுமே இன்றைக்கி என்னோடய லைஃப்பை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த விஷயங்கள், அதாவது இந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் கரெக்டாக எல்லாமே போயிட்டு இருந்ததுங்க. எல்லா விஷயமும் நல்ல விதத்தில் நிர்வாக திறமையோடு போயிட்டு இருந்தது. என்னால் சரியாக பண்ண முடியும்னு சொல்லி எனக்கு வேலை கொடுத்தவங்க என்னை ரொம்ப நம்பினாங்க. அதே நம்பிக்கையை நான் கரெக்டான விதத்தில் காப்பாற்றினேன். என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க. என்னால் அந்த விஷயத்தை வந்து சரியாக தொடர்ச்சி என்னால் பண்ண முடியல. என்னோடய வேலையில் என்னால் முழுசாக வந்து என்னுடைய கவனத்தை செலுத்த முடியாத அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தது. இந்த வேலையில் என்னால் வந்து சரியாக தொடர முடியாத காரணம் நிறைய விஷயங்கள், என்னுடைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது, என்னுடைய நிதி பிரச்சனைகள், அதே நேரத்தில் என்னுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தினால இன்றைக்கி என்னுடைய வேலையை சரியாக தொடர முடியாத அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுருந்துச்சு. பழைய நிலைக்கு எப்போ தான் நான் திரும்புவோம், என்னுடைய வேலையை நான் கண்டினியூ பண்ண முடியாதா, மறுபடியும் நான் பழைய நிலைக்கு போக முடியாதான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி மற்றும் bhudhan, அதாவது நிர்வாகத்திறமையும் தலைமை பண்பு, அதே நேரத்தில் இந்த bhudhan கல்விக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, அதே நேரத்தில் புத்திக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு இடத்துல சேரும்போது உங்களுடைய நிர்வாக திறமை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதே நேரத்தில் எல்லா விதத்திலையும் வந்து சரி பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது, என்ன பிரச்சனை, இது ஓகேங்க, இது வரைக்கும் அந்த இடத்துல வேலை செய்ய முடியல, அந்த இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரேக் எடுத்துகிட்டு இல்லை அட்லீஸ்ட் அந்த இடத்த விட்டு வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறதோ, அல்லது அந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே நேரத்தில் நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு துறையை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நான் வேலை செஞ்சிட்ருக்கிற டிபார்ட்மெண்ட் சுத்தமாக எனக்கு செட்டே ஆகலைங்க, வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல நான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். ஆனால் செய்கிற வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக தான் செஞ்சிட்ருக்கேன். இந்த வேலையை விட்டுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையில் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய சில வேலைகளில் மாறக்கூடிய காலகட்டம் அமையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். ஏன்னா அந்த தனஸ்தானத்தில் அந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கும்போது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தோட அதிக சம்பளம் வாங்குறதுக்கோ அல்லது அதை விட அதிக சம்பளம் கிடைப்பதற்கான ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸ் ஏதாவது ஒரு விதத்தில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்க, அந்த பிஸ்னஸ் நான் நல்லா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு என்னுடைய வேலையில் என்னோடய தொழிலில் நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தேன். அதுக்கு எந்த ஒரு விதத்துலையும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி நான் நம்பினது போக என்ன இன்றைக்கி யாருமே சரியாக நம்பலை. ஏன்னா நான் ஒருத்தரை நம்பி இந்த வேலையை செஞ்சு கொடுத்தேங்க, அதுக்கு கொடுக்க வேண்டிய தொகைகள் அப்படிங்கிறது என் கைக்கு வந்து சேரல. நான் அவங்கள நம்பினா நான் அவங்க என்ன நம்பலை. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்குண்டான எல்லா இதையும் முடிச்சுட்டு நீ அதுக்குண்டான சம்பளத்தை வாங்கிக்கோங்க, அதுக்குண்டான ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எனக்கு வர வேண்டிய தொகைகளை கூட சரியான விதத்தில் கொடுக்காம போயிருதுங்க. நான் செஞ்ச பிஸ்னஸில், நான் செஞ்ச ஒரு வியாபாரத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு சில பிஸ்னஸ் ஆரம்பிச்சேங்க. அந்த பிஸ்னஸ் இன்றைக்கி சரியான விதத்தில் ரன் பண்ண முடியாமல் இருக்குது. கூட இருக்கிறவங்களே எனக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டாங்க. இந்த துரோகத்தை மீண்டு நானே தனியாக ஆரம்பிக்க முடியாதா, எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு உங்கள் தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த இந்த துரோகிகள் அப்படிங்கிறவங்களை விட்டு விலக்கிட்டு நீங்களாக சொந்தமாக முயற்சிகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போது. ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுட்டு இருந்த பிஸ்னஸையும் மறுபடியும் புதுசாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக வரக்கூடிய வரவு செலவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக சமாளிப்பீங்க. உங்களுடைய தொகை உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. தொழிலில் இருந்து வந்த முடக்கங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. அதே போல் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஏன்னா அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் கரெக்டான நேரத்தில் நடந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி என்னுடைய லெவலில் இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவேன். ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சிகள் அப்படிங்கிறதே திருமணம் தான். ஏன்னா தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டுங்க. சொந்த முயற்சியெல்லாம் இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு வீடு கட்டியாச்சு, எனக்கு தேவையான கார் வாங்கியாச்சு, இன்றைக்கி நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காது, நான் நல்ல வேலைக்கு போயிட்டுருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கணும். அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று கரெக்டான காலகட்டங்களில் நடக்காமல் போனது. இது எல்லாத்துக்குமே ஒரு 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 பிரேக்கான மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ திருமணம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கூட மேரேஜ் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடந்த சில பிரச்சனைகளால் இன்றைக்கி ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாதுன்னு யோசிக்கிறவங்க கூட கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரிவினைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஒரு விஷயமும் இல்லைங்க, ஏதோ ஒரு காரணம், யாரோ ஒரு சொன்ன சின்ன சின்ன வார்த்தைக்காக இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத நபர்களுடைய பேச்சுக்கள், தேவையில்லாத நபர்களோட சம்மந்தப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே எந்தெந்த விஷயங்கள் நடக்கக்கூடாதோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சாச்சு. சந்தேக உணர்வுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்துருச்சு. குடும்பத்தில் வந்து அதாவது மாமியார் மூலமாகவோ ஒரு நாத்தனார் மூலமாகவோ யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுட்டு நான் செய்யாத தவறுக்கு இன்றைக்கி எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்து ரெண்டு பேர்த்துல இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது போயிடுச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிற சில பேர் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயாச்சு, டிவோர்ஸை அப்ளை பண்ணியாச்சு. ஆனால் நாங்கள் மறுபடியும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. ஏதாவது ஒரு நிலையில் இந்த பிரச்சனைகள்லாம் தீராதா, கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படாதா, எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டு எங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீராதுன்னு கேட்டிங்கன்னா பிரிந்த நபர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை சில நேரத்தில் புரிஞ்சிக்காமல் நம்மளை வந்து தேவையில்லாத பழி பாவத்தை சுமத்துறதுனால இன்றைக்கி ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு சில நிலைகள் ஏற்பட்டுச்சு. அந்த நிலைகள்லாம் கண்டிப்பாக மாறுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது மேற்படும். அதே நேரத்தில் மற்றவங்களுடைய தலையீடுகள் இல்லாமல் அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளோ, வீடு கட்டுவதற்கான முயற்சிகளோ, இடம் வாங்குவதற்கான முயற்சிகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகும். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா நிறைய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்கிற அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுருங்க. ஆரோக்கியத்தில் நிறைய குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா எட்டாம் பாவகத்தில் இந்த அஷ்டமச்சனி, அதாவது எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் இந்த சனி பகவான் இருக்கிறதுனால தன்னுடைய ஆயுள் ரீதியாக சில பிரச்சனைகள், ஏதாவது ஒரு நேரத்தில் சில அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறி ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், எந்த பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. கல்வி சம்மந்தப்பட்ட சில தடைகள் அப்படிங்கிறது விலகி கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது ஏற்படுங்க. உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கல்வியில் உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. கடன் சம்மந்தப்பட்ட விவகாரங்களை அடைப்பதற்கான முயற்சிகள், ஒரு இடத்த வித்தாவது இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீருங்க. இல்லை ஏதாவது ஒரு இடத்துல தொகைகள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இந்த பணம் கிடைச்சதுன்னா இந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு எல்லா விஷயத்துலேருந்து டோட்டலாக வெளியே வந்துடுவேன், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு கூடிய விரைவில் வெற்றி அடைய போகுதுங்க. யாரெல்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள், உங்களுக்கு நடக்கக்கூடிய சில நல்ல யோக காலகட்டங்களை தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்களோ அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. அது குடும்பத்தில் இருக்கிற நபர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது குடும்பத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக தீருங்க. சகோதரர்கள் மத்தியில் இதுவரை இருந்து வந்த மன சங்கடங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள திசா புத்திகள் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.